ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு மகிழ்ச்சிகரமான நாள்னு சொல்கிறத விட எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சிவன் பக்தன்னால பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்றைக்கி கவலையாக இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோவிலில், அதாவது நல்லூர் சிவன் கோவிலில் இன்றைக்கி வந்து தீர்த்த திருவிழாவாக. எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, என்னடா இன்றைக்கி தீர்த்த திருவிழா முடியுது அப்படின்னு. சரி பரவாயில்ல, நம்ம இந்த திருவிழா முடிஞ்சு தான் ஆகும், என்ன செய்ய, நம்ம அதை பற்றி என்னென்ன விஷயங்கள்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே காலைல பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து கவலையாக தான் எழுந்திரிச்சாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லூர் மண்ணே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமைதியாக ஆக போகுது. ஏன்னா இன்றைக்கி திருவிழா முடிய போகுதுன்னு சொல்லி. அதனால் பார்த்தீங்கன்னா விடியல் காலையில் ஒரு துடிப்பு இல்லாமல் ஒரு கணக்கான ஒரு துடிப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்தர்களும் எழும்புனாங்க. எழும்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்தி பரவசத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு சென்று இருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாவும் பார்த்தீங்கன்னா இப்போ 12 மணி டைம் ஆகுது நான் அந்த வீடியோ மேக் பண்ணையில். ஆனால் பார்த்தீங்கன்னா திருவிழா பார்த்தீங்கன்னா முடிஞ்சு இப்போ 2 ஹவருக்கு மேலே ஆகுது. சரி, நம்ம பக்தர்களுக்கு இல்லாட்டி வியூவர்ஸ்க்கு நம்ம இதை பற்றி தெரிவிக்கலாம் தான் இந்த வீடியோ. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸ் தெரிவிக்கிறது என்னன்னா ஒன்றும் தெரிவிக்கிறது இல்லை, கமெண்ட் போடுறதில்ல. அதனால் கமெண்ட்ஸ் போடுங்க, அப்போ தான் என்ன செய்யும் போட்டு மனநிலை எப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லூர் திருநகரம் பார்த்தீங்கன்னா சிவலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக பரவசம் காணப்பட்டுச்சா. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விசுவாச வருஷத்தோட 4வது தேதி, இன்னைக்கு திருவெம்பாவை நாளும் வேறு, முடிவு நாள் வேறு. அதாவது இன்றைக்கி எல்லாம் முடிவு பெறுற நாளாக காணப்படுது. சிவன் அந்த மகோற்சவமாக இருக்கட்டும், இந்த சிவன் கோவில், இல்லாட்டி அந்த விரதம் வைப்பாங்களே பெண்கள் புருஷனை பெறுறதுக்கு, நல்ல திருமணம் ஆகிறதுக்கு, அந்த ஒரு நாள் விரதம் அந்த திருவெம்பாவை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முடிய போகுது. அதனால் ரொம்ப இன்றைக்கி வந்து சிவனுக்கு உள்ள பக்தர்கள் கவலையாகிற நாள்னு தான் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப கவலையான நாள் நோக்கி இருக்குது. சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் சிவலோகமாக இருக்கையில் பார்த்தீங்கன்னா தீர்த்தோற்சவம் இன்னைக்கு காலைல 4 மணிக்கே துவங்குனதாக சொல்லப்படுது. இது கோயில் வர்ற வட்டாரத்தில் வந்து தெரிவிக்கப்பட்ட தகவல் மாதிரி சொல்லப்படுது. அதனால் காலைல 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா திருவிழா கோயிலில் வந்து திருப்பள்ளி வந்து எழுப்புறாங்க. யாரை? நம்ம எம்பெருமான திருவிழாவில் பார்த்தீங்கன்னா திருப்பள்ளி எழுச்சி அன்னை கமலாம்பிகைக்கும் கைலாசநாதருக்கும் காலையிலேயே அந்த விடியற்கால குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணியிலையும் தேன் நெய் அப்படின்னு சொல்லிட்டு முக்கிய முக்கிய அபிஷேக பொருட்கள்னாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சிவனுக்கு அது இது என்ன அபிஷேகம் நடக்குது. இது பார்த்தீங்கன்னா பன்னீர், இளநீர், சந்தனம்னு அப்படியே வரிசையாக போய்கிட்டு இருக்கு. இங்கே வர அந்த நறுமணத்துலேயே பார்த்தீங்கன்னா பாதி பக்தி வந்து நம்ம பக்தர்களுக்கு அந்த நேரமே வந்துருச்சு சொல்லலாம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் வந்து வந்து எழில், அதாவது பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப ஒரு அழகாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடைசி நாள் வேறு தானே, வேறு லெவலுக்கு அலங்கரித்து பார்த்திங்கன்னா வைடூரிய வைர கொண்ட நல்ல ஒரு நெக்லஸ் நகைகளை போட்டு அவர் பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க காலையிலேயே. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கமலாம்பிகை அவங்கள எடுத்துக்கிட்டால் ராஜகுமாரி மைக்கே ஜொலிக்கிற ஒரு அரசி மைக்கே அவ்வளோ அழகாக பார்த்திங்கன்னா அலங்கரிச்சிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்கல நான் சொல்ல வர்றது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்திங்கன்னா அரசன் அரசி மைக்கே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சுவாமியும் அம்பாளும் பார்த்திங்கன்னா உள்வீதியில் வலம் வந்து வந்து அப்புறம் பார்த்திங்கன்னா வசந்த மண்டபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா எழுந்தருளுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பக்தர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா தென்னாடுடைய சிவனை போற்றி அப்படின்னு போட்ட கோஷம் பார்த்திங்கன்னா நல்லூர் கோபுரத்தையே பார்த்திங்கன்னா தாண்டி எதிரொலிச்சு நல்லூர் அந்த கோபுரத்தை தாண்டியே எதிரொலிச்சு வேறு லெவலுக்கு இருந்துச்சு. இப்போ நார்மலாக பார்த்திங்கன்னா தீர்த்தம் வச்சோன்னா எப்படியும் தீர்த்த தண்ணி கொண்டு போகணும் தானே. அதனால் பார்த்திங்கன்னா கடைசியாக பார்த்திங்கன்னா அந்த தீர்த்த கரை கொண்டு போகிற சாமிகளை பார்த்திங்கன்னா பல்லக்கில் ஏற்றுறாங்க பக்தி பயத்தோட. அந்த நேரத்தை பார்த்திங்கன்னா நம்ம விட்டு மேலத்தாளம் வாசிக்கிற இருக்காங்களே அவங்க பார்த்திங்கன்னா வித்துவான்கள் பார்த்திங்கன்னா மேலத்தாளங்களை வாசிக்கிறாங்க. அடுத்து நாதேஸ்வர கச்சேரியும் நடக்குது. அப்படியே வீதி உலாவும் வெளி வீதி உலா வர்றாங்க நல்லூர் வீதியில். சரியா, அந்த முருகன் வர வீதியில் இன்னைக்கு சிவபெருமான் ஒரு தீர்த்த உற்சவத்துக்காக வந்தார். அந்த நேரத்துலையும் பார்த்திங்கன்னா நான் அந்த நோட் பண்ணேன். என்னன்னா பார்த்திங்கன்னா அந்த நேரத்துலையும் பார்த்திங்கன்னா பழைய அந்த பாட்டிமார்க்க அம்மாமார்க பார்த்திங்கன்னா அந்த சிவனுடைய பாடல்கள் அடுத்து திருவெம்பாவை பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு வர்றதை காண முடிஞ்சிச்சு. இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இந்த பக்தியூட்ட அந்த வெளிப்பாடு பார்த்திங்கன்னா இந்த வரைக்கும் விஷயங்கள்ல தான் தெரியுது. பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பக்தியாக அந்த வயசு போன காலத்துலேயும் பார்த்திங்கன்னா பாட்டு படிச்சுட்டு அப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அம்மாமார்கள் வர்றாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இது தீர்த்தக்கனிக்கு பார்த்திங்கன்னா சுவாமி அந்த வர்ற அழகை பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா கேமராமேன்ஸும் விடலை. பார்த்திங்கன்னா நிறைய கேமராமேன்ஸ் பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட அந்த ஒரு சினிமாட்டிக் வீடியோ சினிமாட்டிக் ஃபோட்டோவில் பார்த்திங்கன்னா நம்ம எம்பெருமான ஃபோட்டோ பிடிச்சி கண்டாக்குள்ள சோசியல் மீடியாவில் பரப்பி விடுறாங்க. வேறு லெவலுக்கு இருந்துச்சு. அந்த ஒரு ஃபோட்டோக்களை தான் நீங்களும் பார்க்குறீங்க. நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா அஸ்திர தேவர்னு ஒரு ஆளை சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா தீர்த்த திருவிழாவோட நாயகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து சூலம், கதாயுதம், வில்லு, அப்படின்னா ஆயுதங்கள் இருக்கணும். அது மாதிரிக்கே நம்மளோட சிவபெருமானுக்கு ஒரு ஆயுதமாக இருக்க ஒன்று தான் இந்த அஸ்திர தேவன் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா அவரும் ஒரு இந்த எண்டில் பார்த்திங்கன்னா இல்லை அந்த விழாவுக்கே பார்த்திங்கன்னா ஹீரோவாக காணப்படுறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிவாச்சாரியர்கள் பார்த்திங்கன்னா வேத மந்திரங்கள் ஓத பார்த்திங்கன்னா தீர்த்தக்கணியில் பார்த்திங்கன்னா அஸ்திர தேவருக்கு பார்த்திங்கன்னா அபிஷேகம் செய்கிறாங்க ஃபஸ்ட்டு. அதாவது வந்து அந்த ஆயுதத்துக்கு ஃபஸ்ட்டு அபிஷேகம் செய்கிறாங்க. நான் சொன்னது இப்போ தான் அது புரியுது ஏன் அதை சொன்னாங்கன்னு. பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் பக்தர்கள் எல்லாம் சிவ சிவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த புனித தீர்த்தத்தை தங்களுக்கு தெளிச்சுக்கிட்டும் கேணியில் இறங்கி நீராடுறதுக்கும் இன்னும் பார்க்குறப்ப ரொம்பவே நிகழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பக்தி உணர்வும் மேலோங்கி இருந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள் நம்மளோட நேர்த்திக்கடனையும் செலுத்தணும்னு சொல்லி செலுத்துகிறாங்க. நானும் கூட அந்த இந்த பொட்டோக்கல்ல பார்க்கையில பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழை வந்துருச்சோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து தீர்த்த அந்த தண்ணி தான் அப்படி மழைமாக்கி தெளிச்சிருக்கு போல். பாருங்கள், ஒரு பொட்டோவில் அப்படி வரும் பாருங்கள். சரியா? அப்போ ஏன்னா நேர்த்திக்கடனையும் நிறைய பேர் நிறைவேற்றுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மொட்டை போட்டாங்க, நிறைய பேர் அங்க பிரதட்சணம் செஞ்சாங்க, அதையும் காணக்கூடியதாக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இன்னொரு விழாவும் செஞ்சாங்க. அது பார்த்திங்கன்னா கடைசியாக நான் சொல்கிறேன், மொதல் சொல்லியிருக்கணும் மறந்துட்டேன். ஆனால் அது முக்கியமான ஒரு விழா. நானும் என்னன்னு தெரியாமல் தேடி இருந்தேன் ஃபோனில். ஆனால் அது கடைசியாக அது என்னன்னு தெரிய வந்துச்சு. அதை பற்றி நான் கடைசியாக அது என்னன்னு நல்ல ஒரு விளக்கம் தரேன். சுவாமிக்காக ஒரு விஷயம் செஞ்சாங்க, அது கடைசியாக சொல்கிறேன். அதனால் மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு தருணம் வர வச்சும் கவனமாக பாருங்கள். அது பார்த்திங்கன்னா வீடியோ எண்டில் தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அன்னதானம் சாப்பிட்டே பார்த்திங்கன்னா நிறைய சுவாமிமார்கள், அதாவது பக்தர்மார்கள் பார்த்திங்கன்னா தங்களோட பிறவி பயன் அடைஞ்ச மாதிரிக்கா நினச்சி இருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் அந்த தீர்த்தத்தை கலந்துக்கிட்டவங்களுக்கு தெரியும், இன்றைக்கி அந்த தண்ணி மேலே நம்ம தண்ணி நம்ம மேலே படுறதுனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம அந்த பாவம்லாம் போயிடுச்சுன்னு அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரியா? இன்னொன்று விசுவாச வருஷத்தோட விசேஷம் பார்த்திங்கன்னா தமிழ் வருஷத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த விசுவாச வருஷம் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். அதுலேயும் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்துல வர்ற அந்த தீர்த்தோற்சவம் ரொம்பவே ஸ்பெஷலாக சொல்லப்படுது. அது பார்த்திங்கன்னா நல்லூர் கைலாசநாதர் சிவபெருமான் பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு ஒரு காவல் தெய்வமாகவும் காணப்படுறதா ஒரு நம்பிக்கை பார்த்திங்கன்னா இங்கே உள்ள மக்களுக்கு இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா இந்த தீர்த்தோற்சவமும் சரி, இந்த ஒரு இவ்வளோ நாளும் பார்த்திங்கன்னா இந்த திருவிழா பற்றியெல்லாம் சொல்லியிருந்தேன், தேர் திருவிழா, சப்பர திருவிழா, சகோபுர உற்சவம்னு, அப்போ இந்த கைலாசநாதர் உற்சவம்னு. அதனால பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு கோயிலை பற்றி தான் இந்த வீடியோக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் பார்க்குறவங்களும் புண்ணியவாதிகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. நம்ம 300 பேர் பார்த்தாலும் நம்ம 300 பேரும் புண்ணியவான்கள்னு தான் சொல்லியிருக்கு ஏற்கனவே பார்த்த வீடியோக்களில். ஏன்னா இது ரொம்ப ஸ்பெஷல் கோயில்னு இப்போ தான் எனக்கே தெரிய வருது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்கள்ட்ட அந்த நேர்த்தியை பார்க்கையில ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கோவில்லையுமே வேலை செய்கிற அந்த கோவிலுக்குன்னே அர்ப்பணிக்கப்பட்ட பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் பேர் வந்து மஞ்சள் கலர் வேட்டியை வந்து ஒரு பாரம்பரிய கலாச்சார உடைமைக்கு அணிஞ்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆண்கள் வெள்ளை வேட்டி அணிஞ்சு அழகாக இருந்தாங்க. பெண்களும் பார்த்தீங்கன்னா பட்டு சீலை, பட்டு இந்த உடுப்புகள்னு சொல்லி அழகாக இருந்தாங்க. அதனால் கலாச்சாரம் வந்து அப்படியே வீணடிக்கப்படாமல் அழகாக இருந்துச்சு. அதையும் பார்க்க முடிஞ்சிச்சு. ஃபோட்டோக்களும் நீங்களும் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னதானமும் பார்த்தீங்கன்னா முடிவில்லாமல் பார்த்தீங்கன்னா வேண்டிய அளவு திக்க திக்க திகட்ட திகட்ட வழங்கப்பட்டுச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வயிறார சாப்பிட்றதுக்கும் வறுமையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு விஷயமா காணப்பட்டுச்சு. அடுத்து நல்லூர் சிவன் கோயில் திருவிழா முடிஞ்சாலும் அவங்கள்ட்ட அந்த அதிர்வலைகள் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி வரும். அதனால நம்ம வந்து இந்த கோயிலுக்கு இன்னுமே போகிறது இனிமேலும் போகிறது நல்லது சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன். அது வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் இந்த வீடியோ ஃபோட்டோவெல்லாம் டெவலப் பண்ணிட்டு இருக்கையில் ஒரு ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா இந்த உரலில் போட்டு என்னமோ இடிச்சு இருந்தாங்க இந்த கோயிலில். அதுவும் ஐயர் மாதிரி தான், வேறு யாரும் இல்லை. சரி, அப்போ இது சாப்பாட்டுக்குள்ள வேறு என்னமோ செய்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் என்னன்னு தெரியலை. சரி, நம்ம ஒரு செக் இப்படி இல்லாமல் அந்த ஜெமினியில் போட்டு பார்க்கலான்னு சொல்லி நானும் பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உரலில் போட்டு இடிக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து மறந்தும் காப்பு கட்டுற ஒரு விஷயமா காணப்படுது. அது பார்த்தீங்கன்னா அஸ்தபந்தன மருந்து இல்லாட்டி வசந்த உற்சவ கால இடிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து எதோட சம்மந்தப்பட்டதுன்னா, இது ஏன் இடிக்கிறாங்கன்னா அதை பற்றி நம்ம பார்த்துருவோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருந்து இடித்தல். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருந்து எதுக்கு இடிக்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் வந்து திருவிழா நடக்கையில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பச்சை அடிக்கிற ஒரு நிகழ்வு நடப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்கள் இடித்தல் அப்படின்னு ஒரு நிகழ்வு நடைபெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா குங்குமம், ஜாதிக்காய் போன வாசனை பொருட்களை தான் இப்படி இடிக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால தான் இப்படி இடிக்கிறாங்களா? ஏன் இடிக்கிறாங்க? நார்மலாக கிரைண்டரில் போட்டு நம்ம அந்த சாமானை ஆச்சி விட்டலாம் தானே அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அதுக்கு ஒரு ஐதீகம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இப்படி உரலில் போட்டு இடிக்கையில தான் அந்த வாசனை வந்து ரொம்பவே தூக்குமா, ரொம்பவே நல்ல வாசம் வருமா. அதுவும் இப்படி செய்கிற ஒரு இந்த வாசனை திரவியங்கள் தான் ரொம்பவே சுவாமிக்கு உகந்ததாகவும் சொல்லப்படுது. அதுவும் அந்த காலத்து முறையிலேருந்து பின்பற்றப்பட்டு வரனால முந்திலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா கோயில்களையும் இப்படி இந்த உரல் போட்டு இடிக்கிற ஒரு வழக்கம் இருக்குது. உங்கள் ஊரில் உள்ள கோயில்களும் இப்படி செய்கிறாங்களான்னு பார்த்துட்டு நீங்களும் கமெண்டில் ஆமாம் இல்லைன்னு சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பக்தியோட வெளிப்பாடாக இன்னொரு ரகசியமும் இருக்குது. இந்த உரலில் வர சத்தம் பார்த்திங்கன்னா நம்ம மனசில் இருக்க ஆணவம் கன்ம மாயங்களை நீக்கிறதுன்னு, அந்த இந்த இடித்து தூளாக்குற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அழுக்கு முனையும் அடித்து இல்லாமல் ஆக்குற மாதிரி ஒரு அர்த்தத்துலையும் இருக்குது. சரியா? அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு நம்பிக்கை இருக்குது. இந்த திருவிழா நடக்கும்போது சுவாமியோட சிலையில் இருக்க அந்த சக்தி குறையாமல் இருக்கையும் சுவாமிகிட்ட அந்த சக்தியை பலப்படுத்துறதுக்காகவும் இந்த இப்படி இடித்து பூசினா தான் நல்ல ஒரு வெளிவாக பவராக இருக்கும்னு சொல்லப்பட்டு இப்படி செய்யப்படுது.
சரியா? அந்த சூழல் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கோவில் மடத்தில் ஒரு பெரிய கல் உரலை வச்சு அதில் தேவையான சாமானை போட்டு, இல்லை ஐயர் மகன் இல்லாட்டி ஊர் பெரியவங்க பார்த்தீங்கன்னா அதை இடிப்பாங்க. அதுதான் இந்த இதோட முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீர்த்தம் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து விசேஷ அலங்காரம் செய்வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இடித்த வாசனை பொருட்களை தான் பூசுவாங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீர்த்த திருவிழா இன்றைக்கி இந்த உரல் அடிக்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. நன்றி, வணக்கம். இதோட மீடியம் வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்தது ரொம்ப நன்றி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு. வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி.